வணக்கம். இதயம் காக்கும் Vitamin 'D. சூரிய ஒளி உயிர்ச்சத்து என்று அழைக்கப்படும் Vitamin 'D உடலின் பொது ஆரோக்கியத்தை பாதுகாக்க இன்றியமையாதது. Vitamin 'D எலும்புகளை வலிமையாக பராமரிக்க உதவுவதோடு இதய நோய், நீரிழிவு, மூட்டு தேய்மானம் வராமல் தடுப்பதுடன் உடல் எடையையும் சீராக பராமரிக்கிறது. உடலில் Vitamin 'D குறைபாடு ஏற்பட்டால் இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பலவீனம் அல்லது தசை பிடிப்பு, எலும்பு வளர்ச்சி அல்லது பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் காணப்படும். நீண்ட கால Vitamin 'D குறைபாடால் எளிதில் எலும்பு முறிவு, மூட்டு விலகல் ஏற்படும். மிக நாள்பட்ட நிலையில் மூட்டு தேய்மானம் ஏற்பட்டு நடக்க இயலாத நிலையை உருவாக்கும். பொதுவாக எலும்புகளில் வலியும் காணப்படும். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் Vitamin 'D முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலில் போதுமான Vitamin 'D இருந்தால் இதய நோயின் அபாயத்தை குறைக்கலாம். Vitamin 'D இதய செயல்திறனை மேம்படுத்துகிறது. இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. பரிந்துரைக்கப்பட்ட அளவு Vitamin 'D உடலில் இருக்கும்போது டைப் 2 வகை நீரிழிவு நோய் வராமல் தடுக்கின்றது. இன்சுலின் உணர்திறன் Vitamin 'D மூலம் கட்டுக்குள் வருகிறது. இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. உடல் எடையையும் கட்டுக்குள் வைத்திருக்கின்றது. சூரிய ஒளியிலிருந்து உடலின் தோலானது இயற்கையாகவே Vitamin 'D சத்தை உற்பத்தி செய்கின்றது. மேலும் ஆரஞ்சு பழம், காளான், மீன்கள், முட்டைகளில் Vitamin 'D சத்தும் உள்ளது. நன்றி.